Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கமான வருகின்ற ஜூலை மாத பலன், வரக்கூடிய ஜூலை மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் குடும்ப ஜாதகமே எனக்கு கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதான் என்னுடைய எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், இதுதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி, ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பரிகாரங்கள், ஒரு சில தெய்வ வழிபாடுகள், என்ன பண்ணா என்ன பரிகாரம் பண்ணா என்ன நிவர்த்தின்னு சொல்லி இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜூலை மாதம் இது ஸ்பெஷலான ஒரு மாதம். ஏன்னா ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் நான் என்ன போறேன்னா, ஜூலை பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றத்தை பத்தி தான் இதுல ஃபுல்லா நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நிகழ்வுகள் இந்த மாசத்துல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா விசேஷமான ஒரு யோகமான ஒரு கிரகனா இணைகிறாங்க. குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிற கிரக அமைப்பு இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அறிவு புத்திசாலி வீட்டுல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம எல்லா கிரக அமைப்பும் இந்த மாசத்துல ஒரு அனுகூலமா இருக்குது. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசையை விடுங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்ன புள்ளியை வச்சு நீங்க எந்த ராசியா இருக்கலாம், உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் எந்த பாகவத்துல இருக்குது, என்ன ஒரு யோகத்துல இருக்குது, யோகமான கிரகம் உங்களுக்கு திசையை நடத்ததா புத்தியை நடத்தான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. கரெக்டா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்முடைய ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம ஒரு பொது பலனா கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. பொதுவாக சிம்ம ராசியில பிறந்துட்டா பாருங்க, ஒரு நிர்வாக பொறுப்பை காட்டக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி பாருங்க சூரிய பகவான். குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிக்கக்கூடியவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். இவர் தான் குடும்ப தலைவராக வந்து தாய் தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும். பொய் சொல்ல மாட்டார், நேர் வழியில போவார். ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டாருன்னா அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை சிம்மத்துக்கிட்ட இருக்கும். சிங்கம் போல சிந்தனையை காட்டக்கூடிய ராசி சிம்ம ராசி சொல்றாங்க. ஒரு விஷயத்தை நினைச்சிட்டா கண்டிப்பா அந்த விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற சிந்தனை சிம்மத்துக்கிட்ட இருக்கும். தைரியமான ராசி, தைரியமான ராசி, தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி, வெற்றியான ராசி, வீரமான ராசி சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் உங்களை தான் கொடுக்க போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இது எல்லா வீடியும் சொல்லக்கூடியதான். ஒரு பொது பலனை கொண்டு போங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப லக்னா நம்ம சிம்ம ராசியில பிறந்திருப்பீங்க. அதாவது இந்த ராசியில பாருங்க மூன்று நட்சத்திரம் வரும். மகம், பூரம், உத்திரம். இவங்க மூணு பேருக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி கண்டிப்பா நடக்கவே நடக்காது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கிரக அமைப்பு தசாபுத்தி நடக்கும். இப்ப மகனத்துல பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆரம்ப தசை கேது தசை. அவங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வத்துல பிறந்தா ஆரம்ப தசை சுக்கிர தசை, உத்திரத்துல பிறந்த ஆரம்ப தசை சூரிய தசை. இப்போ இவங்களுக்கு இந்த கிரகங்கள் பிறக்கும் போது நம்ம பிறந்த நேரம் சொல்லுவாங்கல்ல, அதான் லக்ன புள்ளியை வைப்பாங்க. இந்த லக்னத்துல இவர் பிறந்திருக்காரு, இவர் சிம்மராசி, இந்த லக்னம், இந்த லக்னத்துக்கு அவர் நல்லா வரா கெட்ட இடத்துல போய் அந்த கிரகம் இருக்குதான்னு பாருங்க. திசையை விட புத்திநாதன் பார்க்கணும். நல்ல யோகமான இடத்துல இருந்தா அது யோகமான பலனை கண்டிப்பா கொடுக்கும்.
இதே ஒரு இடத்துல அந்த கிரகம் சரியில்லாம இருக்குன்னா அந்த கடினமான ஒரு பலவீனத்தை சந்திப்பாங்க. அதான் நம்முடைய கர்ம வினை. அது எப்ப வேலை செய்யும்? நான் சொல்றேன் பார்த்தீங்கன்னா தசா புத்தி. திடீர்னு ஒருத்தர் நல்லா போயிட்டு இருப்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சில தடைகளை சந்திச்சுட்டே வருவார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரக அமைப்பு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பை காட்டும். அதனாலதான் நான் எல்லா வீடியோலும் இதை சொல்றது என்ன ஒரு விஷயம்னா, தசா புத்தியை கம்பேர் பண்ணுங்க, பொது பலனா பாருங்க. இதை ஃபுல்லாக வாழ்நாள், சில பேர் இந்த வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணி பலன் எடுங்க. கரெக்டாக ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நான் சிம்மராசிக்காரன் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கே நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. சிம்மராசிக்காரங்க அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்போ இந்த சிம்மத்துக்கு இது மாதிரி பலனை பார்ப்போம். அந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்போ கிரகமை பார்க்கும்போது உங்க ராசிலேருந்து இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. கன்னிகா ராசியில அடுத்து ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. கும்ப ராசியில அடுத்து எட்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. மீன ராசியில அடுத்து பத்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், அதாவது குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து பத்தாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காங்க. பதினோராம் பாவத்துல சூரிய பகவான், பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து பன்னிரெண்டாம் பாவத்துல கடகராசியில சஞ்சாரம் செய்றாங்க. இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி வருது. பதினேழாம் தேதி அப்புறம் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து உங்க ராசிக்கு வர்றாரு. புதன் கரெக்டா ஜூலை மாசம் பத்தொன்பதுக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்குது. ஜூன் ஜூலை மாசம் ஆறாம் தேதி சுக்கிர பகவான் ஆல்ரெடி வந்துட்டார். பன்னிரெண்டாம் பாவத்துல தான் சுக்கிர பகவான் இருக்கிறார். மற்றபடி பார்த்தா எல்லா கிரக அமைப்புமே அங்கதான் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் புதன் உங்க ராசிக்கு வர்றது மிகப்பெரிய யோகம். குரு மங்கள யோகத்தை இந்த சிம்ம ராசிக்காரங்க பாக்குறாங்க. பத்தாம் பாவத்துல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவஸ்தானத்துல போயிட்டு இந்த குரு மங்கள யோகம் அமைஞ்சிருக்குது. யாருக்கு? சிம்ம ராசிக்காரங்க. அப்ப எடுத்தோன்னே சிம்மராசி என்ன சொல்லுவாங்க? கண்டக சனி வருது, பாதிக்க முடியுமா? நிறைய பேருக்கு நான் சொல்றேன், சிம்மராசியை பொறுத்தவரை சொல்றேன், யாருக்குமே என்னை பொறுத்தவரை பிரச்சனை இல்லாதவங்க யாருமே சிம்மராசி இருக்க முடியாது, இருக்கவும் இருக்காது. அப்படி அந்த ஒரு பலவீனத்தை கண்டிப்பா சிம்மராசிக்காரங்க பார்த்தாங்க, இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் சூரிய பகவானுக்கு சனி பகவான் பகை கிரகம் தான். நல்லா பாருங்க, சூரிய பகவானுக்கு சனி பகவான் பகை கிரகம் தான். ஒருவேளை யாருக்காச்சும் சனி பகவான் லக்னத்துக்கு நல்லவரா இருந்து இருந்தா ஒரு சில பேருக்கு பாதிப்பு இருக்காது. இதே லக்ன அடிப்படையில் யாருக்கும் சனி பகவான் சரியில்லைன்னா கண்டிப்பா இங்க பாதிப்பு உண்டு, கண்டிப்பா உண்டு. என்ன பொறுத்தவரை சிம்ம லக்னம்னா கடுமையாக தாக்கம் இருக்கும். ஏன்னா சனி என்ன பண்ணுவாரு? சனி பகவானுடைய வேலை என்ன? உங்க ராசியில இருந்து அவர் என்ன வேலையை பார்க்கணும்? அவர் வேலையை கண்டிப்பா அவர் செஞ்சிருப்பார். என்ன செஞ்சிருப்பாரு? ஆறு விரோதி எதிரியை கொண்டாந்து வச்சிருப்பாரு. எதிரி நல்லா பாத்துக்கோங்க, நோய், எதிரி, பகை, கடன், இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த நடத்தினார மட்டும் கேளுங்களே சிம்ம ராசிக்காரங்களே, ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு சொல்லுவார். இல்ல வேலையில பிரச்சனை இருக்கான்னு கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவார். இல்ல எதிர்பாராத ஒரு நான் ஜாமீன் போட்டு நான் சம்மந்தம் இல்லாம நாம இன்வால்வ் ஆகி இதுல போய் நான் மாட்டிக்கிட்டேன், இதுல ஏன்டா இப்ப நான் போனேன் அப்படிங்கிற சிந்திச்சவங்கன்னா பல பேர். இது எல்லாமே இருந்திருக்கும் சிம்மத்துக்கு. இது மாதிரி ஒரு விஷயத்த ரொம்ப பலவீனப்பட்டு கஷ்டப்பட்டு நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். என் கணவன் மனைவிக்குள்ளே மன வருத்தம் இருக்கான்னு கேட்டுங்களேன், கேளுங்க. இது ஒண்ணும் நண்ப நண்பனா இல்ல கணவன் மனைவியா, இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு டென்ஷன்லயே இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல படிக்கக்கூடிய மாணவ இருக்கட்டும், இந்த கண்டக சனி இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிருக்கும் அப்படிங்கிற வார்த்தை சொல்லலாம். யாரு ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபருக்கு மட்டும்தான் சொல்லணும். இது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு இந்த கண்ட சனி யோகத்தையும் காட்டும். எப்படி காட்டும்? வேலையில ப்ரொமோஷனு, படிப்புகளில் நல்ல முன்னேற்றம், இது மாதிரி நிறைய விஷயத்த கொடுத்துருக்கும். இனிமே பாருங்க, இந்த கொஞ்ச காலங்கள் நல்ல ஒரு விரைய செலவு உங்களுக்கு ஏதோ ஒரு விரைய செலவு கண்டிப்பா உண்டு. ஒரு இடமாற்றம் நிறைய பேருக்கு இருக்கு சிம்மத்துக்கு, பார்த்துக்கணும். கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் இடமாற்றம் வருது. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க சிம்ம ராசிக்காரங்க எல்லாருமே சொல்றேன், பொதுவா சொல்றேன், ஜூலை மாசம் பதினேழுக்கு அப்புறம் எதுலையுமே ஜாமீன் போறதை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதுல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பொதுமக்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. டாக்குமெண்ட் பிரச்சனை, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு இஷ்யூவை ஜூலை மாசம் பதினேழுக்கு அப்புறம் ஒரு விரைய செலவு இருக்கும், ஒரு சுப செலவா பண்ணலாம். என்ன பண்ணலாம்? கால புருஷனுக்கு நாலா வீட்டுல போயிட்டாரு. அப்ப இடம், வீடு, பூமி, இதுல விரைய செலவு கண்டிப்பா வரும். இதை வாங்குற யோகமும் நிறைய பேருக்கு வரப்போகுது சிம்ம ராசிக்கு. இதான் முதல் பலன். மெயினா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதோ ஒரு விஷயம் வாங்க போறீங்க, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இதான் சிம்மத்துக்கு நடக்க போகுது, பாத்துக்கோங்க. இது கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடந்தே தீரும். மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், ஏதோ ஒரு அரசாங்கத்துல கண்டிப்பா அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வெளியில கிடைக்கிறப்ப ஒரு அமைப்பு உண்டு. வேலை இடமாற்றம் வரப்போகுது. வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்குது. வெளிநாட்டுல பார்த்தாலும் சரி, வெளியூர்ல பார்த்தாலும் சரி, இங்க பார்த்தாலும் சரி, ஒரு வேலை இடமாற்றம் உங்களுக்கு உண்டு. அப்ப வேலையில எந்த ஒரு தடையும் வராது, உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் வராது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். அப்ப வேலை மாற்றம் இங்கே பார்த்தாலும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர் பார்த்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை அனுமதிச்சு கொடுத்துருவார். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுகூலம் உண்டு. சுப செலவா நம்ம பண்ணிக்கணும். இதையும் தாண்டி பாருங்க, ஏன் உங்களுக்கு நான் அந்த வழக்கு பிரச்சனை, எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகுன்னா, புதன் உங்க ராசிக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூப்பர் யோகம் இருக்கு பாருங்க, அழகான யோகம், குருமங்கள யோகம் பத்தாம் இடத்துல. அடுத்து பெருங்கொண்ட பண அதிபதியானவர் ரெண்டாம் பாவத்துல.
அதாவது உங்க ராசிக்கு வர்றாரு. நல்லா பாருங்க, பதினொன்னு கூடிய புதன் உங்க ராசி எப்போதுமே புதனும் சூரியன் நட்பு கிரகம். உங்க ராசியில பத்தொன்பதுக்கு அப்புறம் வர்றதுனால பெருங்கொண்ட பணமோ இன்கமோ வருமானமோ நல்லா சேமிப்பு குடும்பத்துல உண்டு. மானமாலாம் மாறிடும், சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், இரும்பு சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், நல்லா பாருங்க. நிறைய மருத்துவத்துறை நிறைய இருப்பீங்க. வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா தொழில்ல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. இது எல்லாமே அழகா கொண்டு போறார். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே நல்லா இருக்கு. ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணத்தை நீங்க செலவு பண்ண போறீங்க, இந்த அமைப்பும் வருது. பெண்கள் நிறைய விஷயம் சாதிக்கலாம். மெயினா திருமணத்தில் உள்ள கலகங்கள் ஒரு முடிவுக்கு வரும். பெருசா பிரச்சனை வராது. ஏன்னா சனி பகவான் வக்ரமாறது நல்லது. கணவனை ஒற்றுமை அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுத்துறாரு. அப்ப இதுல எந்த ஒரு தடைகளுமே என்னைய பொறுத்தவரை கிடையாது சிம்ம ராசிக்காரங்க. அப்ப அழகா கொண்டு போறார். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். அதே மாதிரி பாருங்க, commission agency, real estate business பண்ணக்கூடிய நபர்கள், அரசாங்க அரசியல் தொடர்புல உள்ளவங்க, அரசாங்க எக்ஸாம் எழுதுவங்க, தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. மெயினா பெண்கள் சாதிக்கலாம். அதே மாதிரி எதிர்பாராத ஒரு திடீர் லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல போய் சூரியன் போய் இருக்கிறதுனால யோகம். அதே மாதிரி பதினொன்னு கூடிய ரெண்டாம் பாவத்துல இருந்தா பெருங்கொண்ட பணம் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன் கிடைக்கும். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வருது சிம்ம ராசி என்பவர்களுக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் மகனத்துல பிறந்தவங்க நிறைய பேர் மருத்துவர், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா கண்டிப்பா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குற யோகம், இது எல்லாமே அமைச்சு கொடுக்கும். ஆனா வேலை உத்தியோகத்தை ஒரு ப்ரெஷர் இருக்குன்னா ஒரு தடையை நீக்கி கொடுத்துருவாரு. நல்லா அனுகூலமா வச்சு கொடுத்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பராக இருக்கும். சுப செலவு உண்டு. சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பண்ணக்கூடிய நேர அமைப்பு வருது. தாயோடைய சொத்துக்கள், தந்தையோட சொத்துக்கள், இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. பூர்வ நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ஒரு சுப செலவு வீட்டுல கண்டிப்பா உண்டு. சுபகாரிய சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. பூர்ண சில பிறந்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது நல்லது. ஜாமீன் கையெழுத்து போடுறது கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி டாக்குமெண்ட் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணிப்பது நல்லது. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க லாபம், வருமானம் எல்லாமே சூப்பராக இப்போ கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. நான் பனி பதினேழுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது.
பதினேழுக்கு அப்புறம் கொஞ்சம் டாக்குமெண்ட் இருப்பதில் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல கொஞ்சம் எல்லாமே கவனமா இருக்கும். பூரமும் உத்திரமும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு விரைய செலவை கொண்டாந்து காட்டும். வேலையில பிரச்சனை இருக்கும், வேலை உத்தியில பிரச்சனை இருக்கும், தாய் மாமா உறவுல பிரச்சனை இருக்கும், இல்லை நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருக்கும், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வரும். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடையில வரும். ஆனால் பெருசாக பாதிப்பு இருக்காது. தசாபதி நல்லா இருந்தாலும் இங்கே பாதிப்பு கிடையாது. ஒரு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், இது மாதிரி தலைவலிகள், தலைப்பாரங்கள், நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி உடலையும் பார்த்துக்கணும். பூர்வ நட்சத்திரம் அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. மற்றபடி தான் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமைச்சுக்கலாம். மற்றபடி பார்த்தா படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். ஒரு இடமாற்றங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். வரக்கூடிய ஜூலை மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.